ஓகே.
டேய் என்னடா வலிக்குதாடா?
நான் உலகம் இலவம் பஞ்சு மெத்தை எப்படிண்ணா வலிக்கும்?
ஓகேடா ஓகேடா. கேவி இலவமஞ்சி மெத்த கம்பெனியில் வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு அறுநூத்தம்பது கிராம் இலவமஞ்சி தலகாணி தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா முக்கால் கிலோ தலகாணி இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு தலகாணி தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். முக்கால் கிலோ ஒரு கிலோ தலகாணி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். அடுத்ததை பார்த்தோம்னா பேபி பெட்டு வெறும் அறுநூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். அடுத்ததை பார்த்தோம்னா பிரெக்னன்சி பில்லோ பாருங்க, ஹெட் ரெஸ்ட் போட்டு நல்ல ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பில்லோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், ஒரு தலகாணியோட ஒரு டிராவல் பெட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். இது ஆமாங்க, இது மாதிரி இலவ மஞ்சு மெத்தையில எப்படி உளுந்தாலும் உடம்பு வலிக்காதுங்க, மேலு வலிக்காதுங்க, நல்லா தூக்கம் வருங்க. உடம்பு வலியா, கை கால் வலியா, உங்களுக்கு கழுத்து வலியா, பேக் பெயினா, எஸ்கேவில இலவ மஞ்சு மெத்தை வாங்குங்க, உங்களுக்கு அந்த வலியெல்லாம் கண்டிப்பா குறையுங்க. தூக்கத்துக்கு நான் கேரண்டிங்க. இது மாதிரி டிசைன்ல இங்க பாருங்க, பீகாக் டிசைனுங்க, எவ்வளவு அழகா இருக்குங்க. மெத்தை, தலகாணி, கவரு, விரிப்பு நீங்க கேட்கக்கூடிய டிசைன்ல வந்துருங்க. சுத்தமான இலவ மஞ்சள் அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில நாம தயார் பண்ணி கொடுக்குறோம். நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெட்டு கிங் சைஸ் பெட்டுங்க. இந்த பெட்டு பார்த்தோம்னா வெறும் பதிமூணாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஒரு பெட்டு, நாலு தலகாணி, கவரு, விரிப்பு, பில்லோ கவரு, இது எல்லாம் சேர்த்து கொடுக்குறோம். டெலிவரி ஃப்ரீயா கொடுக்குறோங்க. இது வந்து பார்த்தோம்னாங்க குயின் சைஸ் பெட்டுங்க. ரெண்டு பேரு கம்பல் டபுளா படுத்துக்கலாங்க. ரெண்டு பேர் இல்லைங்க, மூணு பேர் படுத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு பெருசா இருக்குங்க. இந்த பெட்டு கூட மூணு தலகாணி, கவரு, விரிப்பு, பில்லோ கவரு, இது எல்லாமே வந்துருங்க. கேஷ் ஆன் டெலிவரியில வந்துருங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாங்க. இது நாலுக்கு ஆறேகால் டபுள் கட்டு பெட்டுங்க. இந்த பெட்டு கூட பார்த்தோம்னா ரெண்டு தலகாணி, கவரு, விரிப்பு, பில்லோ கவர் வந்துருங்க. அப்படியே படுத்து உருளலாங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். நீங்க இந்த பெட்டெல்லாம் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட குழந்தையோட பருவத்துக்கே போயிடலாங்க. அந்த அளவுக்கு டிசைன் நல்லா இருக்கு நம்ம கம்பெனியில. சுத்தமான இலவ மஞ்சு தாங்க. இதோட விலை வெறும் எட்டு ஐநூறு மட்டும்தாங்க. இது பார்த்தோம்னாங்க சிங்கிள் காட்டு பெட்டுங்க. நீங்க ஒரு பேச்சுலரா அழகா இப்படி வாங்கி போட்டு அப்படி படுத்துக்கலாம், உருண்டுக்கலாம், பிறண்டுக்கலாம். உடம்பு வலியும் வராது, கை கால் வலியும் வராது. தூங்கிடுவோங்க. வீடியோ எடுக்கும்போது தூங்கிடுவோம் போல் இருக்கு. அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸாக இருக்கு. இந்த மெத்தையோட விலை வந்து வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாங்க. இதுலயே மூணு காரு, நாலு காரு, அஞ்சு காரு இருக்கு. கஸ்டமைஸ் அளவில் இருக்கு. கால் பண்ணி கேளுங்க. அதோட ப்ரைஸ் எல்லாமே சொல்றோம். கஸ்டமைஸ் அளவுலையும் தயார் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு இது மாதிரி சுத்தமான இலவ மஞ்சளை மெத்த தலகாணி தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, ஸ்டேட்டஸ் வைங்க, கமெண்ட் பண்ணுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.